இயற்கையாகவே ஒரு குரு ஸ்தானத்தில் இருக்கவங்க, அதாவது நல்லது மட்டுமே அட்வைஸாக பண்ணுறவங்க வந்து இந்த மீனராசி. சரிங்களா? யாராவது அப்படிலாம் இல்லையேன்னுலாம் நினச்சிடாதீங்க. உங்கள் லக்னம் நட்சத்திரம் பொறுத்து மாறும். பட் ஜென்ரலாகவே அது ஒரு குரு வீடு, மோட்ச வீடு, கடைசி வீடு மோட்ச வீடு. சரிங்களா? ஸோ அவங்க வந்து ஜென்ரலாகவே நல்லா இருப்பாங்க, நல்லவங்களாக இருப்பாங்க, நல்லதையே எடுத்து அட்வைஸ் பண்ணுவாங்க. அந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுதுன்றதை பார்க்கலாம். சார் 2025 உருட்டி எடுத்துச்சு சார். ஏன்னா சனி பகவான் உங்கள் வீட்டில் தான் இருக்கார், புரியுது, நல்லா கேட்குது. பட் இருந்தாலும் நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த வருஷம் போன வருஷம் நிறைய படிப்பினை கற்றுக்கிட்டோம். அதை வச்சு இந்த வருஷம் வந்து நம்ம எப்படி நம்மளை மேனேஜ் பண்ணணுன்றதை பார்க்கலாம். இன்னொன்று, குரு பயிற்சி நடக்கிறதுனால நிறைய நல்லதும் நடக்குது. அந்த நல்லதை எப்படி ஒன்றும் பெருசாக்க முடியும் அப்படின்றதையும் பார்க்கலாம். சரியா? ஃபஸ்ட்டு நம்ம சனி பயிற்சி உச்சத்தில் இருக்கிறதுனால நம்ம வந்து ஃபஸ்ட்டு எல்லாத்துலேயுமே ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆக்சுவலாக ஜூலை 27க்குலாம் அப்புறம் சனி பகவான் ஒன்றும் வக்ரம் அடைவார், இன்னும் டஃப் டைம் வரும். சரியா? அதனால் ரெடி ஆகிக்கோங்க. அதுக்கு என்னென்ன பரிகாரங்கள் பண்ணணும் என்னென்னன்றதை நான் வரிசையாக சொல்லிட்டு வரேன், அதை நீங்கள் பின்பற்றலாம். நம்ம கஷ்டப்பட்டாலும் தனஸ்தானம் ஓரளவுக்கு நல்லா இருக்குது, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். ஸோ குடும்பத்தில் சந்தோஷம் இருந்தாலும் நம்மளுக்கு ஓரளவுக்கு ரிலீஃபாக இருக்கும். ஸோ அது நடக்கும்.